ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் மிகச்சிறந்த நடிகர் ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், சிஆர்பி மெத்தடில் நடிகர் ஜாதகத்திற்கு ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு, லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு, லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு, லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு, 2 11 தொடர்பு, 7 11 தொடர்பு. ஏழாவது ரூல் 7 குரு தொடர்பு, எட்டாவது ரூல் 10 குரு தொடர்பு, ஒன்பதாவது ரூல் 10 ராகு தொடர்பு. இந்த விதத்தில் இந்த 9 விதிகளும் யாருடைய ஜாதகத்தில் இருக்குதோ அவங்க மிகச்சிறந்த நடிகராக இருப்பாங்க. இப்போது சிஆர்பி மெத்தடில் நடிகர் ஆவதற்கான 9 ரூல் என்னன்னு சொன்னேன். அதில் தொடர்புன்னு சொல்லும் பொழுது கிரக தொடர்புகள் அப்படிங்கிறது நார்மலாக சித்தர்கள் சொல்லியிருக்கிற முறையிலையும் எடுத்துக்கணும். அதே சமயம் நான் புதுசாக கண்டுபிடிச்ச ஒரு 6 மெத்தேடு இருக்குது, அந்த விதத்துலேயும் கிரகங்கள் கனெக்ட் ஆகிக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கணும். அதை பற்றி இங்கே சுருக்கமாக ஒரு 2 நிமிஷம் சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்தா மட்டும்தான் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். வதம் நட்சத்திரத்தில் இருக்கிற 2 கிரகங்கள் கனெக்ட் ஆகிக்கும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் இருந்து 7வது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம் பரணி. இப்போ பரணியில் ஒரு கிரகமும் அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அது ரெண்டும் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பொருள். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். உதாரணத்துக்கு அவிட்டம் நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். அதில் இருந்து 22வது நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் வரும். இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த 2 கிரகங்களும் கனெக்ட் ஆகிக்கும்.
அடுத்தது, வேதை நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரத்திற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் புரியறதுக்காக. திருவோணம் நட்சத்திரத்தை எடுத்துக்கங்க. அதற்கு வேதை நட்சத்திரம் திருவாதிரை. அப்போ திருவாதிரையில் ஒரு கிரகமும் திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்ததாக அர்த்தம். கிரகங்கள் மாதிரியே லக்ன புள்ளியோ அல்லது ராகுவோ அல்லது மாந்தியோ இருந்தாலும் அந்த இரண்டு நட்சத்திரங்களில் உள்ளவை இணைந்ததாக பொருள். அடுத்தது, ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு செவ்வாயை எடுத்துக்கலாம். செவ்வாயின் 3 நட்சத்திரங்கள் என்ன? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணைந்ததாக அர்த்தம். அதே சமயம் அந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்களை அந்த 3 நட்சத்திரத்துக்கு உள்ளேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது, ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த வீட்டின் அதிபதி மூலமாக கனெக்ஷன் ஏற்படும். லாஸ்ட் ரூல் என்னன்னா, ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக கனெக்ஷன் ஏற்படும். இந்த மெத்தேடை கொண்டு தான் சிஆர்பி அப்படிங்கிற புதிய முறை உருவாக்கப்பட்டிருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா இதில் இருக்கிற விஷயங்கள் பல விதத்தில் உங்களுக்கு பயன்படும். அதே சமயம் ஜோதிடத்தில் எல்லாரும் சொல்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது, பரிகாரம் பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, இதெல்லாம் போனால் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுல இங்கே கிடையாது. இந்த ரூல் இருந்தால் இது நடந்தே தீரும். பரிகாரம் பண்ணினாலும் ஒன்று தான், பரிகாரம் பண்ணாட்டி ஒன்று தான். அந்த விதத்தில் இந்த வீடியோவில் எந்த நடிகரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, திரு சிம்பு அவர்களோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகம் நடிகர் திரு சிம்பு அவர்களோடது. அவர் பிறந்தது மிதுன லக்னம். நடிகர் சிம்பு பிறந்தது மிதுன லக்னம். லக்னத்துக்கு 5ல் செவ்வாய் சனி, 6ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல புதன் குரு சுக்கிரன், 8ஆம் வீட்டில் சூரியன், 9ஆம் வீட்டில் சந்திரன் மாந்தி, 12ஆம் வீட்டில் ராகு. இந்த விதத்தில் நடிகர் திரு சிம்பு அவர்களோட ஜாதகம் இருக்குது. இதில் சிஆர்பி மெத்தடில் சொல்லப்பட்டுள்ள 9 விதிகள் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விதி, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு. லக்னம் மிதுனம், லக்னாதிபதி புதன் எங்கே இருக்குது அப்படின்னா தனுசு ராசியில் இருக்குது. அதுவும் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்குது. உத்திராடம் என்பது சூரியனோட நட்சத்திரம். அப்போது லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு வந்திருக்கு அப்படின்னு பொருள். அதே மாதிரி சூரியன் இருக்கிறது திருவோணம் நட்சத்திரம், லக்ன புள்ளி இருக்கிறது திருவாதிரை நட்சத்திரம். அப்போது பேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படிங்கிற மெத்தடில் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற சூரியனும் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிற லக்ன புள்ளியும் இணைந்ததாக பொருள். அதாவது லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு வந்ததாக பொருள். அடுத்தது லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு. இங்க சந்திரன் கும்ப ராசியில இருக்குது. அந்த ராசியின் அதிபதி சனி. சனி துலாம் ராசியில இருந்து தனது மூணாம் பார்வையாக புதனை பார்க்கறதால லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்புங்கிறது மூணாவது ரூல். எப்படி பொருந்தி வருது அப்படின்னா, மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடமான துலாம் ராசியில செவ்வாய் இருக்கு. செவ்வாய் நேரடியாக புதனோட நட்சத்திரத்தில் உட்காரலை, புதனையும் பார்க்கல. அதே மாதிரி புதனும் செவ்வாயை பார்க்கல, அல்லது புதன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இல்லை. இருந்தாலும் எப்படி கனெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, லக்ன புள்ளி இருக்கிறது திருவாதிரை, செவ்வாய் இருக்கிறது சுவாதி நட்சத்திரம், இரண்டுமே ராகுவோட நட்சத்திரமாக இருக்கிறதால சிஆர்வி மெத்தடில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரே கிரகத்தின் 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த மெத்தேடில் லக்ன புள்ளியும் செவ்வாயும் ஒன்றா இணைந்துக்கும். அதாவது செவ்வாயை ராகுவோட நட்சத்திரம் மிதுனத்தில் திருவாதிரையில் கொண்டு போய் வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது செவ்வாய் தனது ஏழாம் பார்வை மூலமாக புதனை பார்க்கும். அடுத்தது லக்னம் சுக்கிரன் தொடர்பு. லக்னாதிபதியான புதன் மிதுன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கு. கூடவே சுக்கிரன் இணைந்திருக்கிறதால லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு கிடைச்சிருக்கிறதாக பொருள். அடுத்த ரூல் 2, 11 தொடர்பு. இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் கும்ப ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்குது. அவிட்டம் என்பது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் மிதுன லக்னத்திற்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதால 2 11 கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்த ரூல் 7 11 தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 7ஆம் வீடு தனுசு, அதன் அதிபதி குரு. அந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 11ஆம் வீடான மேசத்தை பார்க்கறதால 7 11 கனெக்ஷன் ஆயிருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். 7 குரு தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 7ஆம் வீடு தனுசு, அங்கேயே குரு பகவான் இருக்கிறதால 7க்கு குரு கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். அதுபோல் அடுத்த ரூல் 10 குரு தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 10ஆம் வீடு மீனம், அதன் அதிபதி குருவாக இருக்கிறதால இதற்கு தனி கனெக்ஷன் தேட வேண்டிய அவசியம் இல்லை. லாஸ்ட் ரூல் 10ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகு 10ஆம் வீட்டை பார்க்கறதால 10ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த விதத்தில் சிஆர்பி மெத்தடில் சொல்லியிருக்கிற 9 விதிகளும் சிறந்த நடிகரான திரு சிம்பு அவர்களுக்கு பொருந்தி வருது. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் வேற ஒரு நடிகரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.